இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பருப்பு வந்து கொஞ்சம் நறுவல் நறுவலாக தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா இறால் பொரிஞ்சு வர நல்லா வாசனை இருப்பாங்க. இறால் எல்லாம் அப்படியே கலராமல் அப்படியே இருக்குது. வெங்காயம், இறால், வடை மூணையும் சேர்த்து சாப்பிட டேஸ்ட் வந்து அந் அந்த லெவலில். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் வண்டில் கடை இறால் வடை தான் இன்றைக்கு நான் செய்து காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஒரு ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வண்டிக்கடை இறால் வடை எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு மணித்தியாலம் நல்ல வடிவாக ஊற வச்சு நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளோ பருப்பு?
இது வந்து கால் கிலோ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், வெங்காயத்தை வந்து நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, உள்ளியை வந்து நல்ல வடிவாக சாராக இடித்து வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்த மிளகாயை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை. அதோட முக்கியமானது வந்து இறால். இறாலை வந்து நல்ல வடிவாக உடைச்சி வச்சிருக்கேன். பார்த்தீங்க, இந்த மேல் இந்த என்னன்னு சொல்கிறது, இந்த முகத்தோடு தான் வைக்கணும். அப்போ தான் இந்த இறால் வந்து பொரியக்க நல்ல மொறு மொரண்டி இருக்கும் அந்த மேல் முகப்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெங்காயம் வடைக்குள்ளே போடுறதுக்காண்டி. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு எடுத்துருக்கிறேன். இவ்வளவு தான் நாங்கள் வண்டிக்கடை இறால் வடை செய்கிறதுக்கான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் வண்டிக்கடை இறால் வடை என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் ஊற வச்ச கடலை பருப்பை வந்து நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். அரைச்செடுக்க வந்து கொஞ்சம் நறுவ நறுவலாக அரைச்செடுத்தா தான் நல்லது. அப்போ தான் நல்ல மொறு மொறுண்டு இருக்கும், கடிபடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்செடுக்கணும். கணக்கு தண்ணி தேவையில்ல, கொஞ்சம் தண்ணி விட்டாலே காணும். இப்போ வந்து தண்ணி விட்டாச்சு. நீ நல்ல வடிவாக அரைச்செடுத்து வந்து வாரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பருப்பு வந்து கொஞ்சம் நறுவல் நறுவலாக தான் அரைச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த பொடி பட்டு விதைக்கு இந்த கடலை பருப்புலாம் கடி வடைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு சட்டிக்குள்ளே போடுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து வச்ச வெங்காயம், செத்த மிளகாய், கறிவேப்பிலை, உள்ளி, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போடுவோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு நல்ல வடிவாக குழச்சி எடுக்கணும். உங்களுக்கு இப்படி உருட்டக்கூடிய பதத்தில் வரணும். அப்போ தான் நாங்கள் இறாலையும் வந்து மேலே ஒட்டி எடுக்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு கணக்கான பருவம் நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டு இனி எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு மலை மலண்டு வடையை போட்டு எடுக்க வேண்டியதுதான். நாங்கள் வடைக்கு இந்த மாவை வந்து உருட்டிட்டு ஒவ்வொரு இறாலாக வச்சு ஒரு தட்டில் வைப்போம். நல்ல வடிவாக ஒட்டி விடணும், இல்லாட்டி கலண்டுன்றாள். எண்ணெய் சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை விட்டு கொதிக்க வைப்போம். எண்ணெய் கொதிச்ச அப்புறம் நாங்கள் பக்கு பக்குன்னு தட்டி போட எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வடை. இப்போ இது வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை, இன்றைக்கி மிரக்கறி எண்ணெய் தான். நாங்கள் மாவை உருட்டிட்டு இந்த கடலை பருப்பு மாவை அதுக்குள்ளே இறாலை வச்சு இஞ்சால ஒரு தட்டில் வைப்போம். இந்த தட்டில் இஞ்சால வைப்போம். எண்ணெய் கொதிச்ச பிறகு அப்படியே எடுத்து போடலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன பிடிக்கணும், அது பெருத்துட்டு தான். அப்போ இது கொஞ்சம் சின்ன பிடிக்கட்டேன்.
சின்ன பிடிச்சா தான் நல்லது. சின்ன இறாலால் இருக்குது. அப்போ இறால் வந்து அப்படி இருந்தால் தான் நல்லது. ம்
நல்லபடியாக விழாமல் நல்லபடியாக ஒட்டி விடணும், இல்லாட்டி விழுந்துடுன்றால்
ம் இப்படியே எல்லா வடையும் செய்து எடுங்க பார்ப்போம். நல்ல பிள்ளை மாதிரி மனம் உண்டு. இப்படி வச்சு வைக்கணும். அப்போ தான் வடைக்கு இறால் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் விழுந்து போடும் இறால். இந்த எண்ணெய்க்கு போடைக்கு எடுபட்டு போடும். இப்படி எல்லாம் வடிவெல்லாம் தட்டி தட்டி.
நல்லபடியாக வைக்கணும்.
ம் ம் இந்த
பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் ஒரு வடையாக போடுவோம்.
அவனை கையில் என்ன வளர்ந்துடும். அடுப்பும் வந்து நல்லா எரியுது.
இது
மழை மழை பொரிஞ்சிடும் போல.
ஆ ஓ எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் மழை மண்ணு தட்டி வைக்கணும்.
நல்லா என்ன கொதிச்சு என்ன.
அது ஈஸியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை வந்து நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா இறால் பொரிஞ்சு வர நல்லா வாசமாக இருப்பாங்க. இறால் எல்லாம் அப்படியே கலராமலாம் அப்படியே இருக்குது. மற்ற பக்கம் திருப்பி இருக்கிறேன். இதை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் இறாக்குவோம். நல்லா பொரிஞ்சிட்டு இந்த வடை இறால் எல்லாம் பொரிஞ்சு அப்படியே இருக்கு. பார்த்தீங்களா அசையவே இல்லை. நாம இறால் வடைக்கு மேலே செம்மையாக இருக்கு. இப்போ நாங்கள் மலை மண்டு தட்டி போடணும். எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். இறால் வடை வந்து ஒரு இறக்கியாச்சு. இப்போ மற்ற தரம் போட்டிருக்கிறேன். நல்ல வடிவாக வெந்து கொண்டு இருக்குது. என்ன சொன்னால் உள்ளுக்கு வந்து வேகணும், இல்லாட்டி பருப்பு வந்து வேகாது. அடுப்பையும் வந்து ஆகவும் எரிக்கக்கூடாது. நார்மலான நெருப்புலேயே விட்டுருவணும். அப்போ தான் நல்லபடியாக உள்ளுக்கெல்லாம் அவியும். அதோட இந்த வண்டி கடை பக்கத்தால் போவேக்க ஒரு வாசம் வரும். இந்த இறால் வடை சுட்டு கொண்டு இருப்பின அதே வாசம் வந்து இப்போ வருது எனக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாதாரணமாக பருப்பு வடைக்கு எப்படி குழைப்போமோ அதே போல் தான் குழைக்கிறது. ஆனால் அந்த இறாலை மட்டும் நல்ல வடிவாக அந்த வடையிலேருந்து விழாமல் நல்ல வடிவாக ஒட்டி விடணும். அதான் இறால் வடை. இப்போ வந்து இறால் வடையெல்லாம் சுட்டு முடியுது. என்னத்துக்கு இந்த திடீரென்று இன்றைக்கு நான் இறால் வடை செய்ய வலிக்குனான்னு சொன்னால், இன்றைக்கு நான் சந்தைக்கு போய் அந்த தள்ளு வண்டியில் வந்து இந்த வடை இந்த மற்ற வடையெல்லாம் சுட்டு விற்றா. அப்போ நாங்கள் இறால் வடை ஒரு நாள் சாப்பிடலேன்னுட்டு அப்போ வாங்கி சாப்பிடுவோம்னுட்டு ஒரு மூன்று வடையை வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். வேறு லெவல் டேஸ்ட்லேயே இருந்துச்சு. இந்த வடை இந்த இறாலோட சாப்பிடக்க நல்லா இருந்துச்சு. அப்போ உடனே நான் சந்தை போட்டு வரைக்க இறால் கால் கிலோ வாங்கிட்டு வந்து அதில் அரைவாசியை கறி வச்சுட்டு அரைவாசியை எடுத்து வச்சிருந்தேன். நான் இவன் சொன்னேன் நூறு கிராம் இறால் வாங்க சொல்லி சந்தையில் என்ன நான் சொன்னேன் நூறு கிராம் சந்தையில் தருவினமே இறால் கால் கிலோ இறால் வாங்கிட்டு வந்து அதில் அரைவாசியை குழம்பு வச்சுட்டு அரைவாசியை எடுத்து வச்சேன்னா இன்றைக்கு இறால் வடை சுடணுமெண்டு அதான் இன்றைக்கு நான் சுடுறேன்.
ம்
ஆனால் நல்லா தான் இருக்குது.
ம்
கடையில் இருந்த மாதிரி தான் நல்ல வாசம் இல்லாமல் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும்.
நீங்கள் நூறு கிராம் இறால்னு சொல்கிறீங்க. நூறு கிராம் இறால் என்ன விலை சொல்லுங்கள்.
அதான் சொன்னேன் கால் கிலோ இறால் நானூற்றி ஐம்பது ரூபா.
ம்
நூறு கிராம் தருவி நம்ம கடையில் மல்லிகை சாமான் வாங்குற மாதிரி நூறு கிராம் பெருஞ்சீரகம் தாங்க உள்ளி தாங்கன்னு இருக்கிற மாதிரி கேட்குறாங்க இறாலை.
கேட்டு தரத்தானே. அதுக்கு என்ன வேண்டுறான் எங்களுக்கு அவ்வளோ தந்த வேண்டாம் தரத்தானே வேணும்.
ம்
என் தர மாட்டேன்னு சொன்னேன் இல்லையே.
அதுகிட்ட படி இருக்கும் அதுக்கு.
என் படி இருக்குன்னு தானே. இப்போ காக்கில் ஓடைக்குள்ளேயே நூ நூறு கிராம் படி இல்லாமல் இருக்குன்னு இல்லை முடிஞ்சதோ
ம் ஓ முடிஞ்சு முடிஞ்சு.
இதான் கடைசி விட.
ஓ அது ஒரு ஒரு பெரிய இறால்.
ஓகே, ம் பெரிய இறால்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம வாசத்தோட சூப்பரான வண்டுக்கடை இறால் வடை செய்தாச்சு. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வடைக்கு மேலேயும் பெரிய பெரிய இறால் வச்சு ஒரு மாதிரி என்ன உடனே ஆசைப்பட்டேன் நான் இறால் வடை செய்யணும்னு சொல்லி அதே மாதிரி செய்தாச்சு. அதே மாதிரி சூப்பராக வந்திருக்குது. ஒவ்வொரு வடையும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஆனால் கடையில் கொஞ்சம் இதை விட சின்ன வடையாக தான் இருந்தது. நான் கொஞ்சம் பெரிய வடையாக பிடிச்சிருக்கிறேன். சரியா, நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு வடையை எடுத்து அதுக்கு மேலே இந்த வெங்காயத்தையும் வச்சுட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்டியாக இருக்குது. வெங்காயம், இறால், வடை மூணையும் சேர்த்து சாப்பிட டேஸ்ட் வந்து அந் அந்த லெவலில் இருக்கும். இப்போ வந்து நான் நான் செய்த இப்போ இறால் வடையை வந்து சாப்பிட்டு பார்த்தோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இதே போல் வீட்டிலேயே இறால் வடை வந்து செய்து சாப்பிடலாம். நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். ரோவலே, பாய்.